வணக்கம், இது nammaseithi channel. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அனைவருக்கும் உற்சாகம் தரும் இனிய நாளாக அமைகிறது. அந்த வகையில் சென்டிமெண்ட்டாக சினிமா படங்களின் ரிலீஸ்களுக்கும் ஏற்ற நாளாக வெள்ளிக்கிழமையே உள்ளது. தமிழகத்தில் இன்று மூன்று புதிய படங்களும் தொழில்நுட்ப மாற்றங்களுடன் மறு வெளியீடாக இரண்டு பழைய படங்களும் சென்னை மற்றும் தமிழகமெங்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி உள்ளன. அதில் ராம் சேவா இயக்கத்தில் நடராஜ் சுந்தரராஜ் கதாநாயகனாகவும் உபாசனா கதாநாயகியாகவும் அவர்களுடன் நடிகர் கே பாக்யராஜ், சித்ரா லட்சுமணன், மனோபாலா, தலைவாசல் விஜய், சிங்கம் புலி ஆகியோர் நடித்துள்ள கிரைம் த்ரில்லர் கதையான எனை சுடும் பனியும் ரிலீஸ் ஆகி உள்ளது. இந்த படத்திற்கான பாடல்களை இயக்குனர் ராம் சேவா எழுதியுள்ளார். இந்த படத்தை எஸ் என் எஸ் பிக்சர் சார்பில் ஹேமலதா சுந்தர் தயாரித்துள்ளார். அதேபோல் தம்பிதுரை மாரியப்பன் இயக்கத்தில் விவேக் பிரசன்னா, பிரதோஷ், ஆனந்த்நாக், பிக் பாஸ் பூர்ணிமா ரவி, சாந்தினி தமிழரசன் ஆகியோர் நடித்த ட்ரோமா படமும் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது. மேலும் அரவிந்த் ராஜகோபால் இயக்கத்தில் நடிகர் ஷாம், நிரஞ்சனி அசோகன், நிழல்கள் ரவி ஆகியோர் நடித்த கிரைம் த்ரில்லர் படமான அஸ்திரமும் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேற்கண்ட புதிய படங்களுடன் ஏ வெங்கடேஷ் இயக்கி நடிகர் விஜய், வடிவேலு, ரீமாசென், ஜெய்கணேஷ், ஆசிஷ் வித்யார்த்தி ஆகியோர் நடித்த அதிரடி திரைப்படமான பகவதியும், எம் ராஜேஷ் இயக்கத்தில் ஆர்யா, நயன்தாரா, santhanam, ஜீவா, மொட்டை ராஜேந்திரன் ஆகியோர் நடித்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படமும் ரிலீஸ் ஆகி உள்ளது. பாஸ் என்கிற பாஸ்கரன் படம் தொழில்நுட்ப மாற்றங்களுடன் வெளியாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வாரம் சினிமா ரசிகர்களின் பொழுதுபோக்கிற்கு மேற்கண்ட படங்கள் விருந்தாக அமையும். குறிப்பாக மறு வெளியீடாக ரிலீஸ் ஆகியுள்ள நடிகர் விஜயின் பகவதியும் ஆர்யாவின் பாஸ் என்கிற பாஸ்கரன் படங்களும் ரசிகர்களுக்கு comedy கலாட்டாவாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மீண்டும் சந்திப்போம்.